வறுமை, தாய் தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மான்னு பாடிக்கிட்டு வருவாங்க. அந்த அம்மா ராணி ஆன உடனே தோரணையே மாறிடும். அதுக்கேற்ற அமைப்பு அந்த அம்மாவுக்கு இருந்தது. உருவத்தை காட்டிடும் கண்ணாடின்னு ஒரு பாட்டு வரும். சுத்தி கண்ணாடி இருக்கும், மேலே கண்ணாடி, அந்த அம்மா பாடுவாங்க. அதுலேயும் ரொம்ப அழகா இருக்கும், சிலை மாதிரி இருப்பாங்க.
<laughs>
அதையே நான் சொல்லிட்டேன் அவங்க கிட்ட, அந்த காலத்துல நீங்க ஒரு சிலையேமா, ரொம்ப அழகா இருப்பீங்க, இப்பவும் அழகா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வந்தேன்.
சொல்லிருக்கீங்க உங்ககிட்ட. இப்ப திருமால் பெருமை சொல்லும்போது பகின் விஷ்ணுவோடைய தசாவதாரத்தை தான் அந்த படத்துல காட்டியிருப்பாங்க.
லட்சணம்.
அந்த படத்துல சொன்ன மாதிரி அவ்வளவு அவதாரங்கள், அகைன் அது ஒரு பிரம்மாண்டம். ஏன்னா எனக்கே ஞாபகம் இருக்கு, சின்ன வயசுல நான் சன் டிவில வந்து அந்த பாடல் ரொம்ப ரெகுலரா காலையில போடுவாங்க, பக்தி பாடல் வரும்போது. அது ஒரு பிரம்மாண்டமான படம் திருமால் பெருமை அப்படின்றது.
மலர்களிலே பல நிறம் கண்டேன். அந்த அந்த சீனுக்கு நான் இருக்கேன், ஷூட்டிங்ல இருக்கேன். தபோவனம் மாதிரி தம்பி, ஃபுல் ஃப்ளோரும் செடியும் பூக்களும். நானே ரெண்டு படிச்சுட்டேன். அப்பதான் ப்ரொடக்ஷன்காரங்க, ஐயோ இதை கண்டினியூட்டி நீங்க தொடக்கூடாதுன்னு இருந்தா கூட நான் எடுத்துட்டேன். அவ்வளோ அழகு பூக்கள், அருமையான சீன் அது. பெரியாழ்வாரா வருவார்.